ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், அமெரிக்காவில் ஜோர்ஜியாவில் நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு வந்து எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஆளுடைய வீட்டை வந்து நாங்கள், அவர் எங்களோட சப்ஸ்கிரைபர் தான். அப்போ வந்து வர சொன்னார். அப்போ வந்திருக்கிறோம். நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போம். அதற்கு முன்னே யாராவது ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்கண்டா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போத்தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம், என்னென்ன விஷயம் இருக்குன்னு நான் காட்டுறேன். அப்படியே இப்போ வந்து வீட்டை வந்துட்டோம். அப்போ வர சொன்னார் இன்றைக்கு டின்னருக்கு. அப்போ உள்ளுக்கு போய் நாங்கள் பெல் பண்ணி பார்ப்போம், யார் யார் உள்ளுக்கு இருக்கணும்னு சொல்லி. போய் நிறைய விஷயம் இருக்கு, கதைக்க கதைப்போம். பெல் அடி வாரேன்னு சொன்னாங்க. ரெண்டாவது முறை பெல் அடிச்சு பார்ப்போம். ஹலோ, வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? ஹாய். யா, நாங்கள் யூடியூப் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. நீங்கள் ஏற்கனவே இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இவரை தெரியும், துஷாந்த். எப்படி சுதா?
நல்லா.
எப்போ வந்த நீங்க? இப்போவா இல்லாட்டி நேரத்துக்கு வந்துட்டீங்க?
நேரத்துக்கு வந்துட்டோம்.
இப்போ என்ன அடாக்கு விளையாடுறீங்களா?
ஒரு கேம் விளையாடணும்.
ஓகே, அப்படியே நாங்கள் உள்ளே போய் உங்களோட வீட்டை இருக்கா பார்ப்போம். காட்டுறீங்களா? எங்களை சப்ஸ்கிரைபருக்கு காட்டுங்க, எப்படி வீடு இருக்கு. ஆரண்ணா காட்டு. Okay, okay.
இது வந்து
இந்த பியானோவையும் வாசிச்சு காட்டுங்க.
பியானோ நாங்க சேர்ந்து வாசிச்சு காட்டுறோம்.
அப்ப இதை பார்த்துட்டு நாங்க பார்ப்போம்.
இது Family room. நாங்க சும்மா அந்த கெஸ்ட் வந்து சும்மா இருப்பாங்க இங்க. நான் இங்க பியானோ வாசிக்கிறேன். இதுதான் வாசிக்கிறேன் நான் இங்க.
அப்ப எங்களோட சப்ஸ்கிரைபருக்கு ஒருக்கா வாசிச்சு காட்டுங்க.
இப்ப இல்ல, காட்டிட்டேன்.
ஓகே, ஓகே, நான் இங்கே இறக்குவோம். வா, துஷாந்த்.
இது டைனிங் ரூம். இதுதான் எல்லாரும் சாப்பிடுற
அப்படியே நீ வந்து.
ஊறிப்பட்ட ஆட்கள் வந்தா இங்கதான் சாப்பிடுவாங்க.
இப்போ என்ன பீஸா எடுத்துனீங்களா?
யா, பீட்சா எடுத்துட்டோம். நானும் துக்காவும் துஷாந்த் சாப்பிட்றதுக்கு.
ஓகே, கிச்சனை பார்ப்போம். இதுல அழகான ஒரு கண்ணாடி ஒன்று இருக்கு.
இதுதான் ஒரு கிச்சன். இதுதான் அம்மா அப்பா சமைப்பாங்க. சும்மா அங்க டெக்கரேஷன்ஸ். ஒரு சீஹார்ஸ், சும்மா புத்தா, ஆக்சுவலி எனக்கு தெரியாது. ஒரு டக், நான்
ஓகே.
கீழே ஆக்சுவலி சாமான் இருக்குது.
ஓகே.
கிச்சன். இது வந்து நல்ல வடிவான கிச்சன். அம்மா மோஸ்டா சமைப்பா. எல்லாம் நல்லா நீட்டா வைப்பா கிச்சனை.
ஓகே, இந்தியாவில் என்ன இன்றைக்கு சாப்பாடு? சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிற என்ன சமைச்சிருக்கிறீங்க?
ஆட்டு
சாப்பாடு இருக்க லைட்டாக இது பால் சொல்லி.
சொல்லி. இது இடியப்பம்.
இது வந்து ஆட்டுக்கு பண்ணி அதை காட்டுங்க.
ஆட்டிறைச்சி
இது வந்து இடியப்பம், அங்கால
சோறு, தக்காளி குழம்பு.
சரி. இந்தியாவில் வந்து கொத்துரட்டிக்கு வந்து மாப்பிள்ளை வச்சிருக்கு. இப்போ நைட்டுக்கு சாப்பாடு
ஓகே,
இதில் மைங்கோ புக் எல்லாம் இருக்கு. அங்கே
இதுதான் எங்க லிவிங் ரூம். எல்லாரும் சும்மா இங்க டிவி பார்க்குறாங்க. அப்பா இருக்கும். இது எங்க டிவி, நல்ல வடிவான டிவி.
ஓகே ஓகே.
இதாங்க நாய் சிம்பா.
ம் ம்
நான் ராஜான்னு கூப்பிடுறேன்.
ஆ ஆ.
ராஜா நான் இருக்கிறேன். ஹாய்
என்ன பேர்? ராஜாவு.
சிம்பா.
ஆனா இது வந்து அந்த சந்திர மூவில வந்து ரஜினிகாந்த் படம் இருக்கு தெரியுமா? அதில் அவங்க கூட்டி வருவாங்க ஒரு நாய் உண்டு, அதே மாதிரி இருக்கு.
Yeah, so Raja. Raja. Say hi. Simba. Simba.
Okay, இது வந்து ஒரு கொஞ்சம் ஆக்கள் போனா கடிக்கும். இஞ்சால வாங்க தம்பி.
கேர்ஃபுல்லா இருக்கணும் சிம்பா.
ஏ
ஆக்களோட கொஞ்சம் பைத்தியம்.
ஏ ஓகே, நாங்கள்
ஓகே,
ஓகே தம்பி இஞ்சால வாங்க.
கடிச்சா கடிச்சா அது உன்னால.
ஏ
ஓகே, நாய்.
இதில் பாருங்க, ஒரு போலில் ஒரு பிக்சர் ஒன்று பாருங்க, வடிவா இருக்கு. ஓகே, இப்போ வந்து துவாரகா வந்து சப்ஸ்கிரைபருக்காண்டி இது வந்து வாசிச்சு காட்ட போகிறாங்க.
ஓகே, இப்போதான் நான் இதில் வெளியே ட்ரை பண்றேன்.
ஓகே.
நான் சும்மா ஏதாச்சும் லைக் எக்ஸர்சைஸ்.
ஓகே.
ஏதாச்சும் லைக் வார்ம் அப்.
ம், ஓகே. ஓகே.
என்ன?
ஓகே, இதை பற்றி கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் சொல்லுங்க. எவ்வளோ காலமாக இதை பயின்று கொண்டிருக்கிறீங்க?
Like 2.5 years.
இந்த பியானோ?
4 years.
Okay, அப்போ இதை அவருக்கு வாசித்து காட்டுங்க. இது
So இது லைக் ஒரு warm up exercise. சும்மா லைக் தெரியிருக்கு என்ன செய்யணும்.
என்ன பேர் இதுக்கு?
Clarinet.
Okay.
Restart பண்ணலாம்.
ஓகே, இது இவங்க வாசிச்சிருக்கிறாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களோட கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. நாங்கள் வந்து இதை முடிச்சு கொண்டு இதில் பக்கத்தில் ஒரு பார்க் இருக்குது, அங்கேயும் போய் இருக்க எங்களோட சப்ஸ்கிரைபரை காட்டுவோம் வாங்க. ஓகே, உங்களோட இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, உங்களோட ஏரியா பற்றி.
இது அந்த neighborhood like Heritage Ridge.
Okay.
இங்க ஒரு 5 வருஷம் இருந்துட்டேன்.
5 இயர்ஸாக இருக்கிறீங்களா இங்கே?
5 years, 6 years.
Okay.
இது வந்து நல்ல வடிவான இடம்.
ஓகே, இது கிட்ட என்னென்ன இடம் இருக்குது? உங்களோட வீட்டுக்கிட்ட என்னென்ன இடங்கள் இருக்குது?
In the like city and
சிட்டியில்.
Chick-fil-A,
வேல் மார்ட்டுகள் மற்ற ரெஸ்டாரண்ட் எல்லாம் நிறைய இருக்குது.
Star of India, Walmart, Kroger, standard fast food places.
நிறைய இடம் இருக்குது ஐயா. அப்படியே நாங்கள் போய் அந்த பார்க் இதே கிட்ட உங்களோட வீட்டுக்கிட்ட பார்க் ஏதோ ஒன்று இருக்குன்னீங்க. அப்போ அதே மாதிரிக்கா பார்ப்போம். பார்த்துட்டு கண்டினியூவாக அப்படியே பாருங்க. ஓகே, நாங்கள் இப்போ பார்க்குக்கு போய் கொண்டிருக்கிறோம். யாருக்கு உங்களுக்கு ஏதாவது இங்கிலீஷ் சாங் தெரிஞ்சால் பாருங்க.
எனக்கு தெரியாது இங்கிலீஷ் சாங்.
எனக்கு பாட தெரியுமா விருப்பம் தான்.
சப்ஸ்கிரைபருக்காண்டி ஒருக்கா பாட்டு பாட்டு காட்டுங்க. சப்ஸ்கிரைபருக்காண்டி சும்மா டூ லைன் ஏதாவது தெரிஞ்ச டூ லைன் ஏதாவது பாடி கேட்டு.
ஓ, ஸ்விம்மிங் இருக்குதானே?
இங்க இப்படி போட்டிருக்காங்க. நாங்க ஸ்விம்மிங் பூலுக்கு போயிட்டு
வடிவா இருக்கு.
அங்கதான் சரியான வைக்க.
பாருங்க, இதில் நல்ல சவுக்கு மரம் நல்ல வடிவா இருக்குது பாருங்க. இதுதான் அந்த வீட்டுக்கிட்ட இருக்கிற பார்க். இதில் வந்து ஊஞ்சல் மாதிரி இருக்கு. இதில் பாருங்க, இந்த சர்க்கஸ் மாதிரி விளையாடுற இடம். இஞ்சாலையும் வந்து ஊஞ்சல்லாம் பாருங்க, சுற்றி வீடுகள் இருக்கு. இது வந்து நடுவில் வந்து சும்மா ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான இடம் தான். இதில் வந்து துசான் வந்து இருக்கிறார், விளையாடி டயர்ட் ஆகிட்டார் போல இருக்கு. பாருங்க, இஞ்சாலையும் அந்த சர்க்கஸ் மாதிரி இருக்கு. இதில் பாருங்க, மரங்கள் நல்ல பச்சை பசையில் இருக்கு பாருங்க, நல்ல வடிவாயம் இருக்குது. ஓகே, வந்து சப்ஸ்கிரைபருக்காண்டி ஒரு பாட்டு வந்து படிக்க போகிறாங்க.
சரி.
அதை பார்த்துட்டு இதை வீடியோவை நிறைவு செய்ய போகிறோம். ஓகே, படிங்க.
படி.
கண்ணான கண்ணே, கண்ணான கண்ணே, என் மீது சாயவா, புன்னால நெஞ்சே புன்னால கையா பூ போல நீருவா. நான் பார்த்தேன் ஒன்றே காலென்றும் தோறும் என் மீதும் தீருமா.
கண்ணே.
அரிராரோ, ராரோ, ராரோ, ஆராரிராரோ.
ஓகே, இதோட இந்த வீடியோவை நிறைவு செய்ய போகிறோம். ஓகே.